நாய் வந்து நாய் இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா?
சந்திரசேகர் என்னை பார்த்து சொல்லியிருந்தார் நாய் என்று. நான் அவருக்கு இந்த விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அவருக்கு இது விளங்காது. நாயை நடுக்கடலில் கொண்டே விட்டாலும் அது தண்ணீரை நக்கித்தான் குடிக்கும். நான் ஒன்றும் ரணில் துளிபாடி இல்லை, அவர் ஒரு நெறி, அதை நான் சொல்லுகிறேன். ஆனால் அரசாங்கத்தை, அந்த அரசாங்கத்தை வீழ்த்தி வந்த இந்த அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் உங்களோட மொத்த சுகாதார அமைச்சின் செலவுக்கு நீங்கள் உங்களுடைய யாழ்ப்பாணம் அல்ல வடக்குக்கு தந்திருக்கிறது 0.119% பிச்சை. அப்படி பார்த்தால் 36 பில்லியன் எங்க நாட்டுக்கு நட்டம். உங்களுடைய பிழையான பொருளாதார கொள்கை. வவுனியாவில் ஒரு கொலை சிசு வழக்கு, அந்த வழக்கால தான் நான் ஜெயிலுக்கு போனேன். மன்னார் வைத்தியசாலையில தான் பால் கொடுத்து கொண்டிருக்கல வைத்தியர் பார்க்காதால ப்ளீட் பண்ணி செத்து நிலத்துல விழுந்து செத்தது. வைஷாலினி என்ற பிள்ளைக்கு கையை வெட்டி அவளை ஒரு ஊனமாக மாற்றி இருக்கிறோம். இந்த வரைக்கும் உங்களுடைய சுகாதார அமைச்சர் சத்தியமூர்த்தி, உங்களுக்கும் சத்தியமூர்த்திக்கும் தாராளமான தொடர்புகள் இருக்குது, சாதாரணமாக காசுகள் மாற்றிக் கொள்கிறீர்கள். இந்த ப்ரொபோசல் என்று சொல்லி போட்டுக்கிறீர்கள் தான் ஒரு பெரிய புத்தகம் உண்டு, 2025 2027 மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று. இதுல ஒரு வடக்கு கிழக்கு ஹாஸ்பிட்டல்லையும் ஒன்றுமே இல்லை. எங்களுடைய ஒரு விடயம் தெரியாத ஒரு ஆளை நீங்க நோண்டியாக நீங்கள் எழும்பி முடிந்தால் எழும்பவும் ஒரே ஒரு கேள்வி. ஆனால் நான் நீங்கள் எழும்பி அவமானப்படவே விரும்பவில்லை, இருக்கவும். நன்றி. உங்களுடைய சுகாதார அமைச்சர் சொன்னார், உங்களுடைய விளையாட்டுகளை கொண்டே வடக்கில் வச்சுக் கொள்ளண்டு. உங்களுடைய எழுத படிக்க தெரியாத கை நாட்டு அமைச்சரை நீங்கள் வடக்குக்கு தந்திருக்கிறீர்கள், கேவலம். நீங்க சொன்னீங்க இந்த பக்கம் 21 டாக்டர்ஸ், இந்த பக்கம் டாக்டர்ஸ் இல்லையண்டு. நான் சொல்றேன் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் ஒன்றும் ரணில் துளிபாடி இல்லை, அவர் ஒரு நெறி. அவருக்கு இவர் வாசித்து விளங்கக்கூடிய அறிவு இல்லை என்பது உங்களை எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அந்த சிந்துஜா என்ற அம்மாக்குரிய நீதி கிடைக்கவே இல்லை. அது உங்களுக்கும் சத்தியமூர்த்திக்கும் தாராளமான தொடர்புகள் இருக்குது, சாதாரணமாக காசுகள் மாற்றிக்கொள்கிறீர்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். கேட்கிறவனுக்கு தமிழன் முட்டாள் இல்லை, கணக்கோடு சொல்லுகிறேன். கணக்கு வேணுமெண்டா ஆரன் வாங்க படிப்பிக்கிறேன். உங்களால் சுகாதார அமைச்சரால் விட சொல்லிருப்பா பிரதேச பாத்திரம் இதை பின்னுக்கு தடை பார்த்து முதுகெலும்பு இருக்கட்டா. ஒரு சுகாதார அமைச்சரோ பிரதேச பாத்திரம் எழுப்பி இல்லைங்கோ, நான் கதைக்கிறேன். இல்ல.